அனைவருக்கும் வணக்கம். Tip number one, aari work. பிகினராக இருக்கிறவங்க ஆரி கற்றுக்க ஆரம்பிக்கும் போது முதல்ல வந்து நம்ம வந்து ஜரி த்ரெட்டு தான் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இதில் ரெண்டு டைப் இருக்குது, அதில் நீங்கள் முதல் தெரிஞ்சுக்கணும். ஏ ஒன் மம்தா, அதுக்கப்புறம் டயாலஜி, ரெண்டு பிராண்ட் இருக்குது. கரெக்டான ஜரி த்ரெட் வந்து வாங்கும்போது மட்டும்தான் நம்ம வந்து ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ண முடியும். டயாலஜி த்ரெட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா திக்காக இருக்கும், நரம்பு த்ரெட்டு மாதிரி இருக்கும். ஸ்டிச்சு போடும்போது ஒரு லைன் போட்டாலும் நல்லா திக்காக இருக்கும். த்ரெட்டு வந்து இழுக்கும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். த்ரெட்டு வந்து அந்து போகாது, ஸ்டிச்சு வந்து நீட்டாக வரும். ஏ ஒன் மம்தா இது வந்து சின்ன சைஸில் வரும். உங்களுக்கு வந்து த்ரெட் இது நரம்பு த்ரெட்லேயே இருக்குது, இது வந்து நூல் த்ரெட்லேயே வரும். நூல் த்ரெட்டு மேக்ஸிமம் வாங்காதீங்க. இந்த மாதிரி நரம்பு த்ரெட்டில் வாங்கினீங்க அப்படின்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதே மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நிறைய ஆரி ஒர்க்கில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பதினஞ்சு நாள் ஆரி பயிற்சியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் வந்து நூறுரூவா மட்டும்தான். வரும் ஜனவரி முப்பதாம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இதில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா ஜூம் மீட்டிங்கில் டெய்லி ஒன் ஹவர் கிளாஸ் நடக்கும். இதில் லைவ் கிளாஸும் இருக்குது, ரெக்கார்டட் வீடியோஸும் இருக்குது. லைவ் கிளாஸில் என்ன ஒரு டவுட்னாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். அன்னன்னைக்கு நடத்தின வீடியோஸ் உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோஸ் அனுப்பிடுவோம். உங்களோட ஃப்ரீ டைமில் இந்த ரெக்கார்டட் வீடியோஸை பார்த்து நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். ஆரி ஒர்க்குக்கு கண்டிப்பாக மெட்டீரியல் தேவைப்படும். ஷாப்புக்கு போக முடியல, மெட்டீரியல் கிடைக்கல அப்படின்னா கவலையே வேண்டாம். ஆரிக்கிட் மெட்டீரியல் எங்கள் கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ரெண்டு ப்ளவுஸ் கிட்ட நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். இந்த கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க.